திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ என்று சேக்கிழார் பெருமான் தொடங்குகிறார். 1266வது பாட்டு சேக்கிழார் பாட்டுல. இவருக்கு முற்பிறவி பெயர் வாகீசர், பின்னாலே நம்முடைய பெருமான் கொடுத்த பெயர் திருநாவுக்கரசர். வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், மரங்களுக்கு ராஜா அரச மரம், விலங்குகளுக்கு ராஜா சிங்கம், மலைக்கு ராஜா இமயமலை, பறவைகளுக்கு ராஜா கருடன், தேவர்களுக்கு ராஜா தேவேந்திரன், நாகங்களுக்கு ராஜா நாகராஜா, நடிகர்களுக்கு ராஜா நடராஜா, தியாகிகளுக்கு ராஜா தியாகராஜா, நாவுக்கு ராஜா நாவுக்கரசர். யாரு? வாரியார் சாமி. நாவுக்கு அரசுன்னு பேருங்க. அந்த நாக்கு அப்படிப்பட்ட நாக்கு, அவளது பாட்டு, பாட்டுன்னா அவளது வாக்கு. அதை திருவாசகம்னு சொல்றார் சேக்கிழார். நாவுக்கரச வாக்க திருவாசகம்னு சேக்கிழார் சொல்றார். அந்த பாட்டு பின்னால வருது, அற்புதமான வாக்கு.